அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆண்டாளோட திருப்பாவையில் 6ஆம் பாசுரார்த்தம் பார்க்கலாமா? நேத்து வரையும் முதல் 5 பாசுரங்கள்ல பாவை நோன்பு பற்றிய தெளிவை நமக்கு புரிய வச்சா ஆண்டா. எப்போது செய்யணும், யாரை குறித்து செய்யணும், செஞ்சா என்ன கிடைக்கும் போன்ற அனைத்தும் விளக்கமா சொன்னா ஆண்டா. இனி இன்றைய நாள் முதல் 15வது பாசுரம் வரையும் தினம் ஒரு பெண்ணா எழுப்புறா ஆண்டா. நாம தினம் ஒரு பெண்ணு அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கோம். ஆனா அவ தினமும் தன்னோட தோழிகளை எழுப்புறா. ஆக இன்னிலிருந்து நம்ம ஆண்டாள் தன் தோழியை எவ்வாறு எழுப்புறா அப்படின்றத ஒவ்வொரு நாளா பார்க்கலாம். தோழியே, பொழுது விடிஞ்சு எடுத்து நீ இன்னும் எழுந்து வரலையே, அந்த மாயனை பாடுறதுக்கு எங்களோட சேர்ந்து கொள்ளவா அப்படின்னு இவ கூப்பிடுறா. அதற்கு உள்ள இருக்கிறவ சொல்றா, விடிந்து விட்டதற்கு ஏதாவது அடையாளம் சொல்லுங்கோ அப்படிங்கிறா. அதுக்கு இவர்கள்லாம் பறவைகளோட கூவுற ஒலி உனக்கு காதுல கேட்கலையா அப்படின்றா. ஆனா அவ என்ன சொல்றா, வேற ஏதாவது அடையாளம் இருந்தா சொல்லுங்கோ அப்படின்னு சொல்றா. உடனே இவர்களும் பறவைகளோட தலைவனான அந்த கருடாழ்வான் எம்பெருமான காவல் காக்கிற கோவில்ல நம்ம அனைவரையும் எம்பெருமானை எழுப்புவதற்காக ஊதுற சங்கோட ஒலி உனக்கு காதுல வேலையா அப்படின்னு கேட்கிறா. உடனே அவளும் என்ன பண்றா, இதுவும் போராது வேற ஏதாவது சொல்லுங்கோ அப்படிங்கிறா. உடனே இவா என்ன பண்ணா, தன்னை அழிக்க வந்த பூதகி, சகட உருவில வந்த அசுரன் இவர்களெல்லாம் மாய்ச்சவனை தங்களோட உள்ளத்துல கொண்டு எப்பொழுதும் அவன் திருநாமங்களையே சொல்லும் தவம் செய்வோரும் முனிவர்களும் எப்பொழுதும் ஹரி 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 அப்படின்னு சொல்லிட்டே இருப்பா. அந்த சத்தம் கூடவா உன்னோட காதுல வேலை அப்படின்னு கேட்கிறா. வா, நம்ம எல்லாரும் அந்த ஹரிய மனசுல நினைச்சுண்டு மனமும் உடலும் குளிர நீராடலவா அப்படின்னு கூப்பிடுறா. ஏன் ஆண்டாள் கூட்டம் கூட்டுறா? தனியா ஆண்டவனை நினைக்கிறதும் வணங்குறதும் தானே நல்லது அப்படின்னு கேட்டா, நமக்காக தான் ஆண்டா இப்படி சத்சங்கத்தை ஏற்பாடு செஞ்சு காட்டியிருக்கா. இப்போது இருக்கிற உலகியல் இயல்புல நம் மனம் கட்டுப்பாடு இல்லாம இருக்கும். இது இந்த யுகத்தோட தன்மை. நான் ஒரு கூட்டமா அவன் நாமங்களை பாடும்போது மனசு அதுல ஒன்றி இருக்கும். தனியா இருந்தா மனசுல 1000 எண்ணங்கள் தோன்றும். மற்ற உலகிய நடவடிக்கைகள் கூட இப்போதெல்லாம் கூட்டம் கூட்டமாக தானே நடக்குது. நமது ஆன்மீக யாத்திரை மட்டும் ஏன் இந்த மாதிரி தனியாக இருக்கணும்? நம்மளும் அப்படியே பெருமானை அடையிறதுக்கு கூட்டம் கூட்டமாக சேர்ந்து கொண்டாடினா அவனுக்கும் அது கொண்டாட்டமே. ஏன்னா அவன் அதை தன்னோட கிருஷ்ணாவதாரத்திலேயே செஞ்சு காட்டியிருக்கான். அவனும் அந்த மாதிரி கூட்டமாக வந்தால் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை தான் தாயார் நமக்கு எடுத்து காட்டணுங்கிறதுக்காக தானே அவதரித்து அதை செஞ்சு காட்டியிருக்கா. ஏன்னா தாயாருக்கு எப்பொழுதும் குழந்தைகள்னா நம்ம மேலே ஒரு பிரியம் ஜாஸ்தி. இந்த கலியுகத்தில் குழந்தைகள் ரொம்ப கஷ்டப்படும். நாம் போய் எப்படி நம்மோட பர்த்தாவை அடையக்கூடிய வழியை காட்டலாம் அப்படின்னு பண்ணி காட்டியிருக்கா. சாதம் குழம்பு காய் அப்படின்னு தனித்தனியாக சாப்பிட்றத விட கதம்ப சாதம் ருசியாக தானே இருக்கும். அதுபோல் சத்சங்கம் நம்மளோட ஆத்ம சிந்தனைக்கும் நல்லது தான். வாங்கோ, ஆண்டாள் அடுத்த வீட்டுக்கு போகிறதுக்குள்ள அவளை போய் பிடிக்கலாம்.
pullum silambina kaan உள்ளரையன் கோவிலில் pullum silambina kaan உள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழி சங்கின் பேரருவம் கேட்டிலையோ வெள்ளை விழி சாங்க பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்தீராய் பேய் முளை நாஞ்சுண்டு கள்ள சகடும் கலக்கழிய காலோய்ச்சே வெள்ள தரவே தூய அமர்ந்த வீத்தினை வெள்ள தரவே தூய அமர்ந்த வீத்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அறியாத பேரறவோ மெல்ல எழுந்து அறியாத பேரறவோ உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரும் பாவாய்.